அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. எனக்கு இந்த இந்த வீடியோ போடும்போது தான் வந்து யாரோ ஒருத்தங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க, யாரோ ஒரு அம்மா ஒருத்தங்க, நான் மறந்துட்டேன் நான். நீங்கள் இந்த மூக்கை சொல்லிடுறீங்க, தலையில் கை வைக்கிறீங்க, கையாட்டுறீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுனா எம்ஜிஆர் வந்து இப்படி பண்ண அவங்க ரசித்து பார்த்த மக்களுக்கு வந்து நான் மூக்கு என் மூக்கு கை வைக்கிறது என்ன இருக்குது? இது இது வந்து ஒரு எப்படின்னா வந்து இந்த கையை ஆட்டி பேசுகிறது, இது ஒரு ஒரு முகத்தை தொட்டு பேசுகிறது, இது இது நீங்கள் பார்த்தீங்கன்னா கேட்குறவங்களை உங்கள் கட்டுக்குள்ளே வைத்திருக்கும் அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான கவனத்துக்குரிய செய்தி. அந்த மாதிரி ஏதோ நான் கிண்டலாத கமெண்ட் போட்டிருந்தேன், அது ஞாபகம் இல்லை எனக்கு. எனக்கு இப்போ ஞாபகம் திடீர்னு ஞாபகம் வந்து சொன்னேன் நான். ரெண்டாவது வந்து டுவெண்ட்டி நைன்த்து காலையில் பதினோரு மணிலேருந்து சாயந்தரம் நாலு மணிக்குள்ளே சென்னையில் வந்து நான் ஏற்கனவே பார்க்க ஒத்துக்கொண்டவர்களையும் புதுசாக பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களையும் நான் பார்க்க இருக்கிறேன். அது வந்து நீங்கள் நீங்கள் வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நேரம் வந்து அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணாமல் வராதிங்க. ஏன்னா நான் வந்து அன்றைக்கி டைட்லி பேக்டு. ஏன்னா அப்புறம் ஒன்று ரெண்டு மூணாந்தேதி மத்தியானம் வரைக்கும் எனக்கு வந்து ஃபுல் ப்ரோக்ராம் இருக்கிறதுனால நான் சொல்கிறேன்னு தவறாக நினைக்காதீங்க. நீங்கள் அந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணாமல் வராதிங்க. அதில் ரொம்ப முக்கியமானது, ஏற்கனவே போ பத்து நாளைக்கு இருபது நாள் பார்த்துருப்பீங்க, தயவுசெய்து இந்த பக்கம் வந்துடாதீங்க. நான் திரும்ப உங்களை நான் சென்னைக்கு வரும்போது நான் சொல்கிறேன், அப்போ பார்த்துக்கலாம். இது முழுக்க முழுக்க பார்க்காதவங்களுக்கு இதுக்கு வந்து ஆஸ் யூஷுவல் கட்டணம் கிடையாது. வரக்கூடியவர்கள் தயவுசெய்து உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வராதிங்க. அது வந்து நான் சாப்பிட்றதில்ல, நான் ஸ்வீட் சாப்பிட்றதில்ல. அதனால் don't waste your money and energy. So வந்து nine eight four zero three nine four six hundred தொண்ணூத்தெட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறுன்ற நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. நாளைக்கு ஈவினிங்குள்ளே நீங்கள் அதை ரெஜிஸ்டர் பண்ணிங்க. நாளான்னைக்கு வந்து காலையில் உங்களுக்கு டைம் சொல்லிவிடுவாங்க, எத்தனை மணிக்கு உங்களுக்கு ஸ்லாட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ that நீங்கள் வந்து வெயிட் பண்ண வேணாம், அதுக்காக நான் சொல்கிறேன். வரவங்க வந்து சப்போஸ் சாப்பாடுக்கு வரேன் அப்படின்னா அதையும் நீங்கள் சொல்லிவிடுங்க. சார் நான் லஞ்ச் சாப்பிட போகிறேன், எனக்கும் சேர்த்து சோறு சொல்லிவிடுங்க அப்படின்னா நான் சா சொல்கிற இடத்துல நான் உங்களுக்கும் சேர்த்து சாப்பாடு சொல்லிவிடுவேன். ஸோ அது உங்களுடைய கனிவான பதில் வந்து தெளிவாக இருக்கட்டும். நம்பர் ரெண்டு வந்து தீபாவளியை பொறுத்த வரைக்கும் வருகின்ற அக்டோபர் இருபது நாம் எல்லாருமே தீபாவளி கொண்டாட போகிறோம். ஸோ கொண்டாடும் போது என்னோடய ரிக்வஸ்ட் என்னென்னா, எல்லாருமே மகிழ்ச்சியாக கொண்டாடுவோமே, இல்லாதவங்களுக்கு கொடுத்து. ஸோ அந்த வகையில் ஒரு இந்த முறை வந்து ஒரு ஐயாயிரம் புடவை ஐயாயிரம் வேஷ்டி அப்படின்றது என்னோடய இலக்கு. நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு ஒரு புடவை ஒரு வேஷ்டி வாங்கினா எனக்கு ஒரு பத்து புடவை பத்து வேஷ்டி வாங்கி கொடுங்க.
நம்ம வந்து இந்த முறை வந்து கோஸ்டல் ஏரியாவில் அநேகமாக ஏதோ ஒரு மீனவர் கிராமமாக இருக்கும், அங்கே தான் கொண்டாட போகிறோம். பட்டாசு அதே போல் வாங்கி கொடுங்க, பட்டாசு பாக்ஸு, ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. அப்புறம் வந்து அவங்க கூட இருந்து சாப்பிடும்போது அதுக்கான மளிகைகள் இதெல்லாம் பண்ணலாம் தாராளமாக. ஒரு most welcome to do that. So அதுக்கான number nine eight four zero three nine four six hundred, தொண்ணூத்தெட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறு. ஸோ தீபாவளி இந்த முறை வந்து நம்ம நம்ம மக்களுடைய நம்முடைய பூர்வக்குடி மக்களுடைய நம்ம கொண்டாடுவோம். மீனவ சமுதாயம் என்ற ஒரு சமுதாயம் இல்லைன்னா இந்து மதம் கிடையாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அன்றைக்கி ராஜராஜ சோழன்லாம் போனார், படகுல போனார். படகு எப்படி போச்சு? அந்த படகை ஓட்டக்கூடிய சமுதாயத்தில் இருக்கவங்க சப்போர்ட் பண்ண போய் தானே யானை ஐநூறு யானை போச்சு, அறுநூறு யானை போச்சு அப்படிலாம் நம்ம தானே தலைவன் சீமான் சொல்லிட்டு இருக்கார்ல, அந்த எப்படி வந்து படகுல யானை போகும்? அப்போ அந்த அளவுக்கு திறமை வாய்ந்த மீனவ சமுதாய மக்கள் உதவுனால தான் தமிழ் தமிழர்கள் வந்து உலகை ஆள முடிந்தது. ஸோ அவங்க தான் வந்து இன்றைக்கி இந்து மதம் என்கின்ற ஒரு விஷயம் இருக்கின்றது தமிழ்நாட்டில்னா அவங்க பாதுகாத்து வச்சதோட மிச்சம் தான் நம்மளாம் வந்து கோயில் போய் சாமி கும்பிட்டுருக்கோம். ஸோ அந்த மக்களுக்கு வந்து நம்ம ஏதோ மீனவர்களாலே வந்து அன்டச்சபிள் மாதிரி டீல் பண்ணிட்டுருக்கோம். எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உண்டு. எனக்கு ரொம்ப சூப்பர் பீப்புள். அதாவது கல்லோட மண்ணோட ஜ அந்த அந்த கடலோட நீரோட இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து இயற்கையோட இயற்கையாக இருக்கிறதுனால இவங்க இந்த பூமியில் இருக்கிறவனோட அந்த தரையில் இருக்கிறவனோட அவங்க ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. ஸோ அதுக்கான வாய்ப்பை நீங்கள் யூஸ் பண்ணிப்போம். அதே போல் ஐந்தாம் தேதி Thiruppudaimarudhur பொறுத்த வரைக்கும் நம்முடைய அன்னதான துவக்க விழா அன்றைக்கி வளர்பிறை பிரதோஷம். ஸோ அன்னையிலேருந்து அதை துவங்கிடுவோம்னு சொல்லிட்டு எல்லாமே பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த விழாவுக்கு வாய்ப்பு இருந்தால் வாங்க. சப்போஸ் ரெண்டு நாள் சுற்ற போகிறேன் அப்படின்னா ஏழாம் தேதி பௌர்ணமியை முடிச்சுட்டு நீங்கள் போகலாம். நீங்கள் பிளான் பண்ணிவிட்டு you take a call. திருப்படைமருதூரில் ஐந்தாம் தேதி சாயந்தரம் ஷோராக வந்து அன்னதானத்தை எங்கள் நண்பர்கள் யாராவது தூக்கி வைப்பாங்க. நான் நிச்சயமாக அந்த இடத்துல இருப்பேன். அப்புறம் ஏழாம் தேதி பசு கொடுக்கும் விழா. எனக்கு தெரிஞ்சு இருபது பசு கொடுத்துருவோம்னு நினைக்கிறேன். நான் அதாவது நண்பர்கள் எல்லாருக்குமே நான் சொல்கிறது என்னென்னா, இங்கே இருக்க எல்லா சிவன் கோயிலுக்கும், அதாவது நீடி கோயில், ஏற்கனவே கோசாலை இருக்க கோயிலுக்கு இல்லை, எல்லா சிவன் கோயிலுக்குமே நம்ம பசுவை கொடுப்போம். நம்ம ரெண்டு அந்த பசுலேருந்து ஒரு சொம்பு பாலாது அந்த சிவனுக்கும் தயாரிக்கப்பட்டால் எவ்வளோ பெரிய புண்ணியம். அதுக்கப்புறம் அவங்க நல்லா பராமரிச்சா ரெண்டாவது ப பசுவை கொடுப்போம். அந்த சினசி இதெல்லாம் பீரியட்லாம் பார்த்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவோம், ஒரு சமுதாய புரட்சியை கொண்டு வருவோம். நம்ம எல்லோரும் சேர்ந்து பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ நம்ம எல்லாருமே சேரணும் இந்த நல்ல விஷயத்திற்காக. நகை வாங்குறது, இடம் வாங்குறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சொக்கலிங்கம் நீ பண்ணுறியானா நான் பண்ண பண்ணிகிட்ருக்கேன், பண்ணுவேன். நான் ஊருக்கு உபதேசம் சொல்லலை. Hundred percent I will get myself involve in this particular project. எல்லா ப்ராஜெக்ட்டும் இன்வால்வ் ஆகிறேன். இந்த ப்ராஜெக்டில் ஷுவராக பெரிய லெவலில் இன்வால்வ் ஆகுவேன். அண்டு ஒரு ஒரு பொதுவான ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, நம்ம எல்லோருமே வந்து கடைக்கு போய் ஏதோ பொருள் வாங்க போகிறோம். ரெண்டு விஷயங்கள் கவனமாக வைத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சாம்பாரையோ உங்களுக்கு கொடுக்குற சட்னியோ பிளாஸ்டிக் பையில் ஊற்றி கொடுத்தாங்கன்னா அதை வாங்காதீங்க. டீ எல்லாம் அது மாதிரி நிறைய பேர் நிறைய கடையில் பார்க்குறேன், பிளாஸ்டிக் பையில் டீ ஊற்றி கொடுக்குறாங்க, காப்பி ஊற்றி கொடுக்குறாங்க. அது உடம்புக்கு அவ்வளோ கெடுதல். அதே போல் கடைகளுக்கு போகும்போது நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு பையை வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போங்க. அங்கே போய் நீங்கள் பையை வாங்காதீர்கள். அந்த பிளாஸ்டிக் பை மறுபடியும் கழிவு குப்பை அப்படின்ற ஒரு விஷயம். நம்ம கொஞ்சம் சமுதாய நோக்கத்தோடு இருப்போம், நல்ல எண்ணத்தோடு இருப்போம், நம்மளால் முடிஞ்சது. இப்போ இன்ஃபேக்ட் வந்து இப்போ கூட அருமை சகோதரர் பரத் ஸ்ரீவாசன், பங்க்சுவாலிட்டி பரத் வந்துட்டு போனார். அவர் சொன்ன விஷயந்தான் வேடிக்கையான விஷயம். ஆக்சுவலாக நான் நாங்கள் இருக்கிற இடத்த இது ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஒட்டி தானே. என் வீட்டுக்கு ஒரு என்ன சொல்கிறது ஃபிஃப்டி மீட்டர்ஸ் பின்னாடி தான் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு. அவர் கஷ்டப்பட்டு வேலை செய்யறதுக்கு ஆளை கூப்பிட்டு வர்றார். சிங்கப்பூர் இருக்கிற சகோதரி விட அவர் கட்டிகிட்ருக்கார். அங்கே வந்து ஹிந்தி பீப்புள் இருக்காங்க, ஹிந்தி பேசக்கூடிய ஆட்கள். இந்த வாட்ச்மேன் ஒருத்தன் சும்மா இல்லாமல் ஒரு சீட்டா நேற்று வந்தது அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிடுறான். அவன் தமிழில் சொல்கிறான், அவனுக்கு புரிஞ்சுட்டான பாதி புரிஞ்சு ரெண்டு பேர் அவன் வீட்டில் சொல்கிறான், பெங்காலுக்கு சொல்கிறான். ரெண்டு பேர் ஓடி போயிட்டான். அடுத்து ஒருத்தன் ஓடி போயிட்டான், அடுத்த ரெண்டு பேர் ஓடி போயிட்டான். ஆளுங்க கிடைக்கிறதே சிரமம். இதில் கூட்டு வந்து வேலை செய்யும்போது இந்த வாட்ச்மேன் வந்து அவன் வேலையை பார்க்காம ஒரு அது உண்மையாக கூட இருக்கலாம், இது பொருளையாக கூட இருக்கலாம். ஆனால் உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இங்கே வந்து காட்டில் வேறு என்ன மிருகம் தானே இருக்கும். மனுஷனா மனுஷனாக காட்டிலேருந்து வரப்போகிறான், ஒரு மனிதன் வந்தான் நான் சொல்ல போகிறோம். இது எதுக்காக இந்த விஷயம் சொல்கிறேன்னா, இது போல் ஒரு விஷயம் தெரியுதுன்னா புரளியாக அதை வந்து கிளப்பி விட்டு அடுத்த லைஃப்பில் மண்ணத்துக்கு போடாதீங்க. அது ஒரு ஒரு பக்கம் வேடிக்கையாக இருந்தால் கூட அதுக்கு பின்னாடி சீரியஸான ஒரு மென்டல் இல்னஸ் இருக்குது. அந்த வாட்ச்மேன் ஒரு மென்டல் இல்னஸ் உள்ள ஆளாக தான் நான் பார்க்குறேன். ஸோ நாம் அது போல் தவறுகளை செய்ய வேண்டாம். அது பாட்டு வந்தது, அது பாட்டு போச்சா, அது முடிஞ்சுது. நமக்கு உயிர் போகணுன்னு இருக்குன்னா உயிர் போக போகுது. இது எதுக்கு வந்து பொருளை கிளப்பி விட்டு வெய்ய செய்கிற ஆளை வேலை செய்கிற ஆளை போய் வீட்டுக்கு அனுப்புறது? அதனால் வந்து இது போல் தவறுகளை நம்ம எப்போதுமே செய்ய வேண்டாம். இப்போ நீங்கள் ஒரு விஷயம் இருக்குது, யாரோ கேட்குறாங்க, அப்போ நம்ம பதில் சொன்னால் கரெக்டு. நம்ம ஒரு விஷயத்தை பார்த்துட்டோம் இல்லை பார்க்கல, அரைகுறையாக பார்த்தோம், அது பூனை பெரிய காட்டு பூனையாக கூட இருக்கலாம். அதுக்கு நம்ம ஒரு ஒரு விஷயம் சொல்கிறோன்னா அது எவ்வளோ பெயின்ஃபுல்லான இல் எஃபெக்ட்ஸை கொடுக்குன்றதுக்கு இது ஒரு கிளாஸ் எக்ஸாம்பிள். நாம் அது போல் ஒரு ஒரு பொய்யான செய்தியை பரப்பக்கூடிய மனிதராக, மக்களுக்கு பீதியை கொடுக்க பீதியை உண்டு பண்ணக்கூடிய மனிதராக இருக்கக்கூடாது. நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் வந்து சில பழக்க வழக்கங்கள் நம்ம மாறணும். இப்படிலாம் வந்து ஒரு மனிதன் இருக்கான் அப்படி சொன்னால் அப்போ என்னென்ன பழக்க வழக்கங்கள்லாம் வச்சுக்கிட்டா அவன் மாறுவான்? அப்போ முதல்ல உடல் கரெக்டாக இருக்கணும், அப்புறம் மனசு கரெக்டாக இருக்கணும். இது ரெண்டும் இருந்தால் துட்டு வந்துடும். துட்டு வந்துட்டுனா அவன் வேலை பார்ப்பான். வேலை இல்லாதவன் தான் இது போல் விஷயங்கள் பேசிகிட்டு இருப்பான். அப்போ சின்ன சின்ன விஷயங்கள் ஏற்கனவே நம்ம பார்த்ததில் கொஞ்சம் ஆட் ஆன் பண்ணி ஒரு ரீகேப் பண்ணிடுறேன்.
காலை வந்து கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திருக்கணும். குறைந்தது முப்பது நிமிடமாவது நடக்கணும். ரெண்டாவது. மூணாவது வந்து காலை உணர்வு வந்து காலை உணவை ஸ்கிப் ஸ்கிப் பண்ணக்கூடாது, நிச்சயமாக சாப்பிடணும். நாலாவது வேகமாக சாப்பிடக்கூடாது, மெதுவாக மென்று சாப்பிடணும். ஐந்தாவது கொஞ்சம் பழங்கள் நிறைய எடுத்துக்கொள்ளுங்கள். பழங்கள் உண்ட உண்ண பிறகு தான் சாப்பாடு சாப்பிடணும். ஜங்க் ஃபுட்ஸ் வேண்டாம். மி மிக்சரு, சிப்ஸு, இந்த ஸ்வீட்டு கீட்லாம் சாப்பிட்றத விட்ருங்க. நீங்களும் ஸ்வீட் சாப்பிடாதீங்க. நிறைய தண்ணி குடிங்க. குறைஞ்சது மூணு லிட்டராவது குடிக்கணும். உறங்கு நேரத்தை நம்ம வந்து ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய கை, பாதம், வாய் மூணுமே எப்போதுமே சுத்தமாக இருக்கணும். பாதம் ரொம்ப ரொம்ப சுத்தமாக இருக்கணும். காலையில் வந்து கொஞ்ச நேரமாவது வெயிலில் நீங்கள் இருக்க பழகணும். என்னை பொறுத்த வரைக்கும் பொதுவாக மருத்துவரை சந்தித்து உடல் பரிசோதனை பண்ணிக்கணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் பரிசோதனை பண்ணுறீங்கனாலே உங்களுக்கு நோய் வந்துருமோ அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு உங்கள் மனசு இருக்கும்போது தான் அதை நீங்கள் பண்ணுவீங்க. மெடிக்கல் ஹெல்த் செக்கப்லாம் அது பண்ணாதீர்கள். மனநலத்துக்கான பழக்க வழக்கங்கள் பார்த்திங்கன்னா பத்து நிமிடம் தினமும் பத்துலேருந்து இருபது நிமிஷம் அமைதியாக இருங்க. தியானம் பண்ணுங்க நான் சொல்லலை, அமைதியாக இருங்க. ஒரு இடத்துல பேசாமல் கம்முன்னு கிடங்க. நேர்மறையான வார்த்தைகளை பேசும் பழக்கத்தை வளர்த்து கொள்ளவும். நன்றி சொல்லும் பழக்கத்தை பேசவும், வாயாலும் சொல்லணும், எழுத்து மூலமாக எழுதி வச்சுக்கணும். சமூக வலைத்தளங்களை கொஞ்சம் நேரத்தை குறைச்சிங்க. பிறருடன் ஒப்பிடாமல் உங்களை உங்களை நீங்களே மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அவனோட நம்ம கம்பேர் பண்ணி நம்மளோட நம்மளே நம்மளை மார்க் கம்மி போட்டு இந்த வேலை வேண்டாம். மன அழுத்தம் உங்களுக்கு பயங்கர ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கீங்கன்னா நல்லா ஆழமாக மூச்சை இழுத்து விடுங்க. Deep breathe in, breathe out. நாள் முழுவதும் சிறிய இடைவெளியில் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிறது நல்லது. இப்போ நாலு மணி நேரம் வேலை பார்க்குறீங்கன்னா ஒரு பன்னெண்டு நிமிஷம் ஓய்வு எடுத்துங்க. எட்டு மணி நேரம் வேலை பார்த்துட்டு ஆஃப் அன் அவர் எடுக்கிறதில்ல. அந்த சிறிய சின்ன சின்ன இன்டர்வல்ஸ் கொடுக்கறதுக்கு நம்ம கற்றுக்கணும். புத்தக வாசிப்பை தினசரி பழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். தேவையில்லாத கவலைகளை விட்டுவிடுங்கள். கட்டுப்பாட்டில் உள்ள விஷயங்களை மட்டும் நம்ம கவனம் செலுத்தணும். சிரிக்கும் பழக்கம் வந்து நம்ம மன அழுத்தத்தை பெரிய அளவில் குறைக்கும். இதுக்கப்புறம் வாழ்க்கை முன்னேற்றத்துக்கான பழக்க வழக்கங்கள் பார்க்கும்போது ஒரு நாள் திட்டம் எழுது எழுத பழகிக் கொள்ளணும். ஒன் டே பிளானிங், நாளைக்கு என்ன நாளானைக்கு என்ன அப்படின்றத வந்து எழுத நம்ம வந்து பழகிக்கணும். செலவுகளை வந்து திட்டமிட்ட மாதிரி செலவிடப்படுகின்றதா என்பதை கண்காணிக்கணும். தினமும் ஒரு புதிய விஷயம் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். நேரத்தை மதிக்கும் பழக்கம் கற்றுக்கொள்ளணும். நான் நிறைய பேசியாச்சு, அதனால் நான் எக்ஸ்பிளைன் பண்ணல. நம்ம வீடு எப்படி இருக்கணுமோ அதே போல் சுற்றுப்புறத்தையும் நம்ம சொல்லுவோம் பயங்கர சுத்தமாக வச்சுருக்கணும். அது கவனம் இருக்கட்டும். சிறிய மற்றும் எளி அதாவது ரொம்ப சிம்பிள் அண்ட் என்ன சொல்ற எளிமையான ஆடைகளை வந்து அணியவும். பிறருக்கு உதவும் மனப்பான்மையை வளர்த்து கொள்ளவும். தேவையில்லாத தாமதம் செய்யாதீர்கள். ஒரு முடிவு எடுக்கிறோன்னா தள்ளி போடாதீங்க. அந்த தேவையில்லாத தாமதம் நல்லதல்ல. தோல்வியை கூட ஒரு பாடமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும்.
தினமும் உற்சாகமான இலக்கு ஒன்றை நாம் நினைவு நினைவுபடுத்தி கொண்டு, நினைவில் வைத்துக்கொண்டு, நினைவில் கொண்டு நாம் நகர வேண்டும். உணவில் வந்து நிறைய காய்கறி பழங்களை வந்து நம்ம சேர்த்துக்கணும். சர்க்கரை உப்பை உப்போட அளவை குறைக்கணும். மதிய உணவுக்கு பிறகு சிறிய தூக்கம் நல்லது என்னுடைய பார்வையில். இயற்கை உணவுகளுக்கு முன்னுரிமை கொடுக்கவும். வாரம் வந்து ஒரே ஒரு நாள் குறைஞ்ச அளவுக்கு உணவு எடுத்து அந்த ஓய்வுக்கு வந்து அந்த உடலுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுங்க. அதிகம் உட்கார்ந்தால் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை எழுந்து நடக்கும். உட்கார்ந்துட்டே இருக்கக்கூடிய வேலையா ஒன் ஹவருக்கு ஒன்ஸ் ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் ஏஞ்சி நடங்க. உங்கள் உடல் எடையை தொடர்ந்து கண்காணிக்கவும். இரவு நேரத்தில் அதிகம் விழிக்காமல் இருக்கவும். தலையில் எண்ணெய் தடவி பராமரிக்கும் பழக்கத்தை வைத்துக் கொள்ளவும். சுகாதாரமான பல் பராமரிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த குச்சி வச்சு குத்திட்டு இருக்காதீங்க, அந்த ஃப்ளாஸ்லாம் இருக்குது, டென்டல் ஃப்ளாஸ், அதெல்லாம் யூஸ் பண்ணலாம். அப்புறம் வாய் கொப்பளிக்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியம். இதுக்கு அடுத்ததாக அந்த மனப்பாங்கு மற்றும் உணர்ச்சிகளை கொண்டாடக்கூடிய விஷயம். தினசரி நமக்கு சிறிய வெற்றிகள் கிடைக்கும். அந்த வெற்றிகளை கொண்டாடும் பழக்கத்தை நாம் வந்து வளர்த்துக்கணும். சின்ன வெற்றியை கூட கொண்டாடக்கூடிய மன மனம் வேணும். அது கவனம் இருக்கட்டும். குறை கூறும் பழக்க பழக்கத்தை அடியோடு விட்டுட்டு நேர்மறையாக நாம் வந்து அந்த விஷயத்தை பார்க்கக்கூடிய வழக்கத்தை உண்டு பண்ணிக்கணும். தினசரி யாரையாவது ஊக்கப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பேச வேண்டும். தேவையில்லாத கோபம் வரும்போது பேசாமல் ஒரு பத்து முன்னாடி சும்மா இருங்க. இப்போ வார்த்தைகளை விட போகிறோமா, ஒரு பத்து வினாடி கண்ண கண்ணை மூடிட்டு சும்மா உட்காந்துருங்க. உங்கள் சாதனைகளை எழுதி பதிவு செய்து கொண்டே இருங்கள். இன்றைக்கி என்ன பண்ண, நேற்று என்ன பண்ண, நாளைக்கு என்ன, நாளைக்கு ஒரு விஷயம் நடந்ததுன்னா அதுக்கப்புறம் அதை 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 எல்லா விஷயத்தையும் ரெக்கார்ட் பண்ணுங்கள். சாதனைகள் நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே. தவறை தவறுகளை நேராக ஒப்புக்கொள்வது நல்ல பழக்கம். உங்கள் நம்ம நம்முடைய சிந்தனைகளை சுத்தப்படுத்த ஐந்து நிமிடம் நிமிடமாவது பிளானிங் பிளானிங்கோடு நம்ம கனெக்ட் பண்ணி கொஞ்சம் உட்காந்து அந்த தனிமையில் இருக்கும்போது அதை முடித்தோடனே ஒரு to to do what next அப்படின்ற ஒரு பிளானிங் ஆக்டிவிட்டி இருக்கும் இல்லையா, அதோட கனெக்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. தினமும் வந்து உங்களை செல்ஃப் டாக், அதாவது உங்களுக்குள்ளே நீங்கள் பேசுறதை வந்து மிஸ் பண்ணாதீங்க. நல்லதாக பேசுங்க. Chockalingam, you are good, you are the best, you are wonderful, you are excellent human being. இது போல் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கணும். மனசை வந்து மகிழ்ச்சியிலே வச்சுருக்கணும். தோல்வியை பயப்படாமல் பாடமாக கற்றுக்கொள்ளவும், பழைய தவறுகளை நினைத்து வருந்தாமல் எதிர்காலத்தை நோக்கி நகரவும். பிறர் பேசும்போது கவனமாக கேட்கக்கூடிய பழக்கம் ரொம்ப முக்கியமானது. அந்த பழக்கத்தை வளர்த்து கொள்ளுங்கள். யாரையும் சந்திக்கும் போது புன்னகையுடன் வரவேற்கும். இந்த நல்ல இஞ்சி ஜிஞ்சர் ஈட்டர் மங்கின்னு சொல்லுவாங்க, ஜெம்னு சொல்லுவாங்க. அதுபோல் இஞ்சி சாப்பிட்டா அந்த குரங்கு எப்படி இருக்கும், கடுகடுன்னு. அப்படி பண்ணாதீங்க. நல்லா சிரிக்கையில் என்ன ஆயிடுச்சு, என்ன குடியாக முழிக்க போகுது.
வாக்குறுதி கொடுத்தால் அதை தவறாமல் நிறைவேற்றுவோம். Commitment should be commitment. கமிட்மெண்ட்டை honour பண்ணணும். சின்ன உதவி செய்தாலும் மனப்பூர்வமாக செய்யவும். யாருக்கோ ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா, வேண்டாம் வெறுப்பாலாம் கிடையாது, மனப்பூர்வமாக பண்ணுங்கள். நன்றி சொல்லும் பழக்கத்தை நம்ம கூட இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அது வந்து ஒரு நம்ம வளர்க்கணும். அவங்கள்ட்ட இல்லை அப்படின்னு சொன்னால் குடும்பத்துடன் தினமும் ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது ஸ்பெண்ட் பண்ணுங்கள், பேசுங்க குடும்பத்தினருடன். என்னை என்னை பொறுத்த வரைக்கும் வந்து வீட்டுக்கு போனீங்கன்னா அந்த ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க, ஃபோன் ஆக்டிவிட்டியே இருக்கக்கூடாது. பிறரை விமர்சிக்காமல் நல்ல பக்கத்தை மட்டும் நீங்கள் பேச பழகுங்கள். யாரிடமும் தேவையற்ற வாக்குவாதத்தை தவிர்த்து விடுங்கள். அதே போல் தினமும் ஒரே நேரத்தில் எழக்கூடிய பழக்கத்தை வளர்த்து கொள்ளவும். அதிகம் காப்பி குடிக்காதீங்க. காப்பியை விட்டுறது நல்லது, டீ விட்டுறது நல்லது. அப்படி குடிக்கிற ப பழக்கம் இருந்ததுன்னா ஒரு முறை காலையிலையோ சாயந்தரமோ அப்படி வச்சுங்க, அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. தினசரி ஒரு சில நிமிடங்கள் ஸ்ட்ரெச் பண்ணுங்கள், உடம்பை ஸ்ட்ரெச் பண்ணுற பயிற்சி பண்ணுங்கள். இதெல்லாம் நம்ம பண்ணுறதுனால இப்போ நான் சொல்கிறேன். காலை உணவை தவறாமல் சாப்பிடவும். அப்போ அந்த அந்த உணவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நம்ம சொல்லிட்டா கூட அதில் சொ சொல்ல மறந்த விஷயம் என்னென்னா, நம்ம நூறு பர்சன்ட் சாப்பிடுமா, எண்பது பர்சன்ட் சாப்பிட்டா போதும். நூறு பர்சன்ட் சாப்பிட்டு அப்புறம் வயிறு முட்டி, வயிறு மேலே வந்து மூச்சு முட்டி இப்படி ஆஸ்மா பேஷண்ட் மாதிரி இருக்கிற அர்த்தம் கிடையாது. அப்புறம் வந்து அதிகம் உப்பும் எண்ணெயும் உள்ள உணவுகளை தயவுசெய்து தவிர்த்து விடுங்கள். தினசரி நடப்பதற்கான குறிக்கோள்களை அமைத்துக் கொள்ளவும். அதாவது எவ்வளோ ஸ்டெப்ஸு, பத்தாயிரம் ஸ்டெப்பு, பதினஞ்சாயிரம் ஸ்டெப்பு, அது வந்து கிளியர் கட்டாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி ஆகணும். அதிக நேரம் அதிக வெளியில் வந்து சுற்றி, அதிகம் குறிப்பாக இந்த பிரியாணிக்கு அடிக்ட் ஆகாதீங்க. அது ரொம்ப தவறான பழக்கம். அது அதுவும் குறிப்பாக இரவு இந்த மிட் நைட்டு காலையில் அஞ்சு மணிக்கு பிரியாணி சாப்பிட்றதுலாம் தவறான பழக்கம். ஸோ நைட்டு ஆஃப்டர் எட்டு மணிக்கு அப்புறம் நம்ம சாப்பிட்ற எல்லா உணவும், காலையில் ஆறு மணிக்கு முன்னாடி சாப்பிட்ற எல்லா உணவுமே நல்ல பழக்கமாக நான் பார்க்கல. ஸோ இரவு உணவை தவிர்க்கவும். அப்புறம் வந்து நீண்ட நேரம் சாய்ந்து உட்காராமல் முதுகை நேராக வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி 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 சாஞ்சு உட்காராமல் நேராக உட்காந்திங்கன்னா அது வந்து உங்களுக்குள்ளே உள்ள ஒரு மகத்தான மனிதனை கண்டுபிடிக்க ஏதுவாக இருக்கும். உங்களுக்கே உங்களுக்கான ஒரு ஆரோக்கியமான டயட் பிளானை நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து காலை நேரத்தில் எழுந்த உடனே இந்த சோஷியல் மீடியாவை அவாய்ட் பண்ணிவிடுங்க. தினசரி ஒரு புதிய வார்த்தை தமிழ் அல்லது ஆங்கிலத்தில் கற்றுக்கொள்ளுங்கள்.
சிக்கல் வந்ததுன்னா ஏன் அப்படின்னு கேட்காதீங்க, எப்படி அப்படின்ற ஒரு ஒரு வார்த்தையால் அதை ரீப்ளேஸ் பண்ணி சிந்திக்க பழகுங்கள். நினைவாற்றலை வளர்க்க மைண்ட் கேம்ஸு, பசில்ஸ்லாம் வந்து you can play. ஒரே நேரத்தில் வேலையை கவனமாக செய்யும் பழக்கத்தை, அதாவது ஒரே நேரத்தில் ஒரு வேலையை கவனமாக செய்கிற பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். நான் நிறைய வேலை பார்க்குறேன், எல்லா வேலையும் சொதப்புறதுலாம் கிடையாது. ஒரு வேலை ஒரு நேரம், அவ்வளோதான். சிந்தனைக்காக தினசரி வந்து நம்ம இல்லை நம்முடைய சிந்தனைகளை வந்து தினசரி நீங்கள் எழுதி வச்சிட்டிங்கன்னா நமக்கு எப்போ அது யூஸாக இருக்கோ அதை நம்ம வந்து தேவைப்படுற இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எழுதி வைக்கிற பழக்கம் ரொம்ப முக்கியம். தேவையற்ற தகவல்களால் நம்ம மனசை நிரப்பாமல் வச்சுங்க, காலியாக வச்சுங்க, குப்பையெல்லாம் சேர்க்காதீங்க. தினமும் வந்து உங்களை ஊக்கப்படுத்தக்கூடிய கோட், பொன்மொழி, பழமொழி ஏதாவது படிங்க. யாரையும் பே யாரிடமும் பேசும்போது நேராக கண்களை நோக்கி பேசவும். தொலைபேசியில் பேசும்போது கூட சிரிச்ச மாதிரி பேசுங்க. யாருக்காவது உதவி பின் பதிலுக்கு அவங்ககிட்ட நம்ம ஏதாவது கிடைக்குமா, யாருக்காவது உதவி ஏதாவது நம்ம கிடைக்குமான்னு எதிர்பார்க்கக்கூடாது. யாரிடம் தவறுதலாக தவறு செய்தால் உடனே மன்னிப்பு கேட்கணும். நான் தப்பு பண்ணேன், சாரிங்க, எக்ஸ்ட்ரீம்லி சாரி, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. குழுவில் இருந்தீங்கன்னா எல்லாரையும் பேச விடுங்க, நீங்களே பேசிக்கக்கூடாது. பிறகு நல்லதை வெளிப்படையாக பாராட்டணும். உங்கள்கிட்ட நல்ல பழக்கையா அப்படின்னா அவங்கள்ட்ட போய் சொல்லாதீங்க, ஊருக்கே சொல்லணும். நீங்கள் போக்குவரத்தில் பொது இடங்களில் மற்றவர்களுக்கு இடம் கொடுங்க. அது போக்குவரத்து பப்ளிக் ப்ராப்பர்ட்டி, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்னா ஒரு சீட்டில் உட்காந்துட்டு அவன் இப்போ நான் இப்படி இருக்கேன் நல்லா அப்படின்னா முக்கால் சீட்டுக்கு உட்காரக்கூடாது. எனக்கு என்ன சீட்டோ அதுக்குள்ளே தான் உட்காரணும். அவன் அடுத்த வரவன் வந்து சங்கடப்படக்கூடாது. ஸோ கவனம் இருக்கட்டும். பேச்சு வந்து சுருக்கமாக இருக்கணும், ஆனால் தெளிவாக இருக்கணும். அதுபோல் பேசக்கூடிய பழக்கத்தை நாம் வளர்த்துக்கொள்ள வேண்டும். எவருடன் வாதத்தில் வந்து வெல்வதை விட உறவை பாதுகாப்பதற்கு நாம் முன்னுரிமை கொடுக்கணும். நம் தொடர்புகளை பராமரிக்க அவ்வப்போது நம்ம நண்பர்களுக்கு கூப்பிட்டு பேசுங்க, செய்தி அனுப்புங்க. அந்த நிறைவாக சில விஷயங்கள் என்ன, தினசரி செலவுகள் என்னெல்லாம் பண்ணியிருக்கணும் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து யோசிச்சு பாருங்கள். எழுதாதீங்க, யோசிச்சு பாருங்கள். வாரம் ஒரு நாள் முழு பட்ஜெட்டையும் பரிசோதித்து பாருங்கள். சிறிய சேமிப்பை தினமும் வந்து பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். தேவையில்லாத பொருட்களை தயவுசெய்து வாங்காதீர்கள். அதாவது கோல்ஸ், இலக்குகள்லாம் எழுதி நம்ம பார்வைக்கு தெரிகிற மாதிரி நம்ம ஒட்டி வச்சுங்க. பெரிய இலக்காக இருக்கா சின்ன சின்ன அடுக்குகளாக அதை பிரித்து அதை அடையக்கூடிய அடையக்கூடிய வகையில் அதை நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கணும். சிக்கனமாக செலவு செய்வதை சுய வளர்ச்சி என்று கருதவும். சம்பாதி சம்பாதித்தில் சம்பாதிப்பதில் ஒரு பங்கை தன் விருப்ப உதவிக்குன்னு வச்சு வச்சுக்கோங்க. எப்போதுமே உங்களுடைய நேரத்தை பணம் போல மதிக்கவும். வாரம் ஒரு நாள் உங்கள் திறமைகளை மேம்படுத்த கற்றுக்கொள்ளவும். உங்கள் வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய வழிகளை தயவு செய்து எப்பவுமே யோசிச்சிட்டே இருங்க.
கடனில் விழாமல் இருக்கிறதுக்கு திட்டமிடுங்கள். அப்போ நீங்கள் பணக்காரன் இருக்கிறதுக்கு திட்டமிடணும்னு அர்த்தம். உங்களுடைய திறமையை பயன்படுத்தி கூடுதல் வருமானம் பெற வழிகளை தயவுசெய்து கண்டுபிடிக்கவும். தேவையில்லாத சலுகைகளால் ஈர்க்கப்படாமல் இருக்க டிசிப்ளின் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்சு இது எல்லாமே ஒரு சிறந்த விஷயமாக நான் பார்க்குறேன். நான் வந்து இது வந்து நம்ம ஏற்கனவே பேசுனது பேசாதது எல்லாமே அதில் கலந்துருக்கு. ஏன் இதை நான் சொல்ல வந்தேன்னா, இன்றைக்கி காலையில் வந்து எனக்கு ஒரு மெசேஜுக்காக, ஒரு ரீகேப்காக, நம்ம திடீர்னு யாராவது ஃபாலோ பண்ணுவாங்க, பழசு பறந்துருப்பாங்க, அவங்களுக்காக அந்த ரீகேப் மெசேஜ் ஜஸ்ட் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக தாய் ஆண்டாளுக்கு நரசிம்ம என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். குற்றாலத்திலிருந்து ஆடி ஆடி அகம்பறைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடியிலேயே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.